ஒரு சதவீதம் தான் ஈரோடு கிழக்கு அந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள ஈரோடு கார்ப்பரேஷன் தான் ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதி கார்ப்பரேஷனுக்குள்ள இடங்கள் தான். அதுக்குள்ளே வந்து ஒரு சதவீதம் தான் சீமான் நாம் தமிழர் கட்சி எடுத்தது. ஆனால் சீமான் வந்து ஆறு புள்ளி மூணு சதவீதம் எடுத்தார். இப்போ எட்டு புள்ளி மூணு சதவீதமாக உயர்த்திட்டார். இதுதான் அரசியல் விமர்சகர்கள் தம்பி தவுக்கு சங்கர், தென் பிரியன் போன்றவங்களாம் நாணயமாக நேர்மையாக இருக்கணும். ஆறு புள்ளி மூணு சதவீதம் செந்தில் பாலாஜிக்கு அதிரடியால் அதிரடியில் ஆறு புள்ளி மூணு சதவீதத்துக்கு போன சீமான் இப்போ வந்து எட்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு உயர்ந்துட்டார். மிதுன் பழனிசாமி எத்தனை அம்புகளை ஏறி ஏவி எத்தனை வழக்கு போட்டாலும் freedom of speech and expression எனக்கு இருக்குன்னு உண்மையை சொல்கிறேன், நேர்மையாக சொல்கிறேன்னு எந்த இடத்துக்குள்ளே வந்து நான் சொல்கிறேன், எந்த நீதிமன்றத்திலையும் இதை தான் நான் வந்து சொல்லுவேன். அப்போ அந்த ஓட்டுகள் வரல. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அங்கே பின்னடைவு பெரிய பெருசாக கிடச்சி போச்சு. ஆனால் தமிழக அளவில் நாலாவது வந்த சீமான் அங்கே வந்து ஆறு புள்ளி மூணு எட்டு புள்ளி மூணு ஆட்டு உயர்த்திருக்கிறார். ஜெனரல் எலெக்ஷன் ரெண்டு சதவீத வாக்கு கூட வந்திருக்குன்னு சொன்னால் சீமானுக்கு வாக்கு காங்கிரீட்டான வாக்கு. ஒரு கொள்கையற்ற கோமாளிகளால் எந்த பாதிப்பும் வராது. கொள்கையற்ற கோமாளிகள் வெர்சஸ் சீமான்னு சொன்னால் சீமானுக்கு இமேஜ் பொதுமக்கள் மத்தியில் உயரும்.
இல்லை சார், மற்ற கட்சிகள்லாம் வந்து இது ஒரு தேர்தலாக கடந்து போகும்போது naam tamizhar மட்டும் இடைத்தேர்தலில் வந்து ஒரு முக்கிய பங்கு ஆற்றுறாங்க. இது எதனால் சார்?
அப்படி எல்லா தேர்தலையும் மதித்து மக்களை சந்திக்கிறனால தான் சீமான் வளர்றாரு. மற்றவங்க ஒதுங்கி போகிறவங்களும் மக்கள் சந்தர்ப்பாதிகள் பார்க்குறாங்க, கோழைத்தனமானவங்க பார்க்குறாங்க, பத்து புள்ளி அஞ்சில் முடிவெடுக்க முடியாமல் கருத்து சொல்ல முடியாமல் ஓடக்கூடியவங்கன்னு மக்கள் பார்க்குறாங்க. அது அந்த இடைத்தேர்தலில் உள்ள மக்கள் மட்டுமில்லை, அந்த தொகுதி மக்களும் இல்லை, இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி மக்களும் அதை பார்க்குறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நிற்கிற நிற்காதது வட தமிழகத்தில் பறையர்கள் மத்தியிலையும் நான் வன்னியர்கள் மத்தியிலையும் இந்த ஆளை நம்ப முடியாது, பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸுக்கு எதிராக சீமான் மாதிரி ஒரு கருத்து சொல்ல முடியாமல் ஓடிட்டாருன்னு மக்கள் பார்க்குறாங்க. இங்கே ஊடகத்தில் நாலு பேர் ஜெயலலிதா நிற்கலையா அங்கே நிற்கலையான்னு சப்பக்கட்டு கட்டுவாங்க. அவங்க ஏசி ரூம் வாலாக்ஸு, அது மக்களுக்கு தெரியாதுன்னா நான் வன்னியர் செங்குந்தரம் உடையார் என்ன நினைக்கிறாங்க, பறையர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு, பறையர் சமூக சகோதரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு களத்துக்குள்ளே இருந்து சொல்லக்கூடியவன். நிற்காதவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மைனஸ் வரும். அன்னைக்கு ஜெயலலிதா நிற்கலன்னு சொன்னால் அன்னைக்கு வந்து கலைஞரும் ஜெயலலிதாவும் தான், வேறு யாருமே களத்துக்குள்ளே இல்லை. இன்னைக்கு தமிழ் தேசிய சீமான் தனிச்சே நின்று பெரிய அளவில் வளர்றாரு.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுது வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இதை வந்து naam tamizhar எந்த அளவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக அணுகுவாங்க சார்?
naam tamizhar இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட் ஃபிக்ஸ் பண்ணி தெளிவாக போயிட்டுருக்கிறாங்க. இந்த இடம்தான் விஜய் வந்ததுனால தான் நாம் தமிழருக்கு பப்ளிசிட்டி. விஜய் நாம் தமிழரும் கம்பேர் பண்ணி சீமானை பிடிக்காதவங்கெல்லாம் வைத்தறிச்சல்லையும் பொறாமையிலையும் பேசுறது சீமானுக்கு புகழை வளர்த்துக்கிட்டு இருக்குது. அந்த கம்பேரிசன் இவங்க தெரியாமல் பேசுகிறாங்க. ஆனால் மக்கள் என்ன பார்க்குறான்னா, சீமான் போல்டானோ ஐயா நிற்கிறான் ஐயா, விஜய் சந்தர்ப்பாதியா, ரஜினி ரசிகர்னு பொழப்பு நடத்தணும், எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னோம் ஐயா, பொழப்புக்காக தான் ஐயா நிற்பான், யார் கூடயாவது கூட்டணி போயிடுவான்னு மக்களே கமாண்ட் அடிக்கிறான். இப்போ சீமானை பொறுத்தவரை இவன் சுத்த வீரனாக களத்துக்குள்ள நிற்கிறான். கமல்ஹாசன் இப்படி தான் முறியடித்தான், அதே மாதிரி விஜயெல்லாம் இவனுக்கு ஒரு போட்டியே இல்லை, அந்த மாதிரி மக்கள் நம்ம கூட நிற்கிறான்னு சீமானுக்கு இமேஜ் வந்து பெரிய அளவுக்கு வந்து இடத்துல கண்டஸ்ட் பண்ணுறதுனால வளருது. இது நான் ஆதாரத்தோட.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேதி வந்து இன்று அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த காணொலி வரத்துக்கு முன்னாடி அறிவித்தாலும் வாய்ப்பு இருக்குது. சீமான் அவர்கள் வந்து முதல் ஆளாக வந்து நாங்கள் வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து போட்டியிடுவோம், அதுவும் தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடைத்தேர்தலை போட்டியிடு சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக அமைய வாய்ப்பு இருக்குது சார்?
இடைத்தேர்தலில் போட்டியிடுவது தான் நாம் தமிழருக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். இது நிறைய பேருக்கு அரசியல் விமர்சகர்களுக்கே புரியலை, நண்பர்களுக்கு. நாம் தரவலோடு சொல்கிறோம். வியூவர்ஸ் வந்து எது சரி எது தப்புன்னு அன்னப்பறவை போல் அதை எடுத்துக்கலாம். சீமான் கண்டிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுவாருங்கிறத நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ சீமானும் வந்து நான் போட்டியிடுவாங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டார். பெரும்பாலும் ஈரோடு இடைத்தேர்தலை அவர் எதற்கு பயன்படுத்துவார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்துவார். அவர் நாலு வரையும் எதிர்த்து தனிச்சு நிற்க போகிறார். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு வரையும் எதிர்த்து தனிச்சு நிற்கும் போது அவரை சாதாரண ஜனங்கள் பெரிய ஹீரோவாக பார்ப்பாங்க. எப்பா அவர் வந்து கூட்டணிக்காக அலையலப்பா, தில்லா நம்மளை நம்பி நிற்கிறான்பா, மக்களை நம்பி நிற்கிறான்பா, மக்களுக்காக நிற்கிறான்பா, மக்கள்ல இருந்து ஒருத்தனா வந்து நிற்கிறானாப்பா நிற்காப்பான்னு பெரிய அளவில் பண்ணுவாங்க. இது கமலஹாசன் சீமான் கம்பேரிசனில் கமலஹாசன் மிகப்பெரிய ஸ்டார். ஏக் தூஜே கேலியே மரோ சரித்திரா, பெரிய க களத்தூர் கண்ணம்மாவிலிருந்தே ம தமிழக மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய கலைஞர். எத்தனை வருஷம் எவ்வளோ வருஷம் அவர் இது இருக்குது, அந்த அளவுக்கு அவர் பாப்புலாரிட்டி அதெல்லாம் உள்ள ஒருத்தர். ஆனால் அரசியல் களத்துக்குள்ள பாப்புலாரிட்டி இல்லாத சீமானுக்கு நிலைப்பாடு தெளிவாக இருந்ததுனால கமலஹாசன் வாக்கு வங்கி கீழே போயிட்டு சீமான் வாக்கு வங்கி மேலே போயிட்டு, நான் கமலஹாசனை குறை சொல்லலை, அவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அவர் ஒரு திமுக அணிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்கிறாரு. மற்றவங்க சொல்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவருக்கு பிரச்சார பலத்தெல்லாம் ரவிக்குமார் திருமாவளவன்லாம் பாராட்டுறாங்க. நான் அது அது அவருக்கு வேல்யூ இருக்குது. ஆனால் வளர வேண்டிய வேல்யூ வந்து கமலஹாசனுக்கு கீழே போயிட்டு, அவர் விக்கிரவாண்டி நாங்குநேரில் தனிச்சு நின்றுப்பார்னா அவர் வந்து ஒரு பெரிய சக்தியாக வந்திருப்பார். அதை கோட்டை விட்டதுனால அவர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டார். க சீமான் விக்கிரவாண்டியில் ஒன்றை தான் எடுத்தார், நாங்குநேரில் ரெண்டு தான் எடுத்தார். ஆனால் இன்றைக்கி எட்டு சதவீதம் மக்களவையில் எடுத்திருக்காருன்னா சட்டமன்றம்னா அவர் பதினாறு எடுப்பாருன்னு டெல்லி ஐபிலே வந்து அவரை பற்றி பெருசாக பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துட்டார். ஸ்டேட் இன்டெலிஜென்ஸும் கண்டிப்பாக அவர் வந்து ரெட்டை இலக்கத்துக்கு வருவாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு ஸ்டேக்ஸ் இருக்குது.
அந்த வகையில் இன்றைக்கி அவர் ஈரோடு கிழக்கில் நிற்கன்னு அறிவித்ததுமே மக்கள் என்ன பார்ப்பான்னா, இடைத்தேர்தல் அது இதெல்லாம் பதுங்கல்ல ஒதுங்கல்ல ஓடல்ல துணிஞ்சு நிற்கிறாரியா, எல் எந்த தேர்தலாம் நிற்கிறாரு. அப்போது இடைத்தேர்தலில் வந்து சீமான் ஒன்றும் வெற்றி பெற போகிறதில்ல. அங்கே வெற்றி பெற போகிறது திமுக அணி தான் வெற்றி பெறும். திமுக அணி வந்து அறுபத்தைந்து சதவீதம் செந்தில் பாலாஜியோட அதிரடியில் வந்து அறுபத்தைந்து சதவீதம் எடுத்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. இப்போ அவங்க வந்து ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு எடுத்திருக்காங்க. மீண்டும் அவங்க இதோட வாக்கு கூடி போய் கம்ப்ளீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி போலிங் பண்ணி பெருசாக நிற்பாங்க. ஆனால் சீமான் அதை பற்றி கவலைப்படலை. இடைத்தேர்தல் களத்தை வந்து என்ன பண்ணுவார்னா, அது நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வியும்பார். நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். அவர் அதை வச்சு நெடுஞ்செழியன் மீது பற்றுதல் கொண்டவங்க, ஐயோ நெடுஞ்செழியன் தோற்றுருக்க கூடாதுன்னு நினைக்கவங்களுக்கு ஆதரவை தமிழ்நாடு ஃபுல்லாக திரட்டுவார். தமிழ்நாடு ஃபுல்லாக அதை திரட்டுவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறி மாறி உள் ஒதுக்கீட்டில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அநீதி இழைச்சிருக்கக்கூடாது, அவங்களுக்கு அஞ்சு சதவீதம் தமிழக அரசு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும், அவங்களுக்கு இன்றைக்கி இருக்க பதினஞ்சுங்கிறத இருபதாக மாற்றணும், ஏற்கனவே அவங்கள்ட்ட இருந்து ஒரு உடஞ்ச தட்டில் நெடுஞ்ச நாலு பருக்கையை சாப்பிட்டுக்கூடிய மக்களோட இதை எடுத்து கொடுத்தது தப்பு, பொதுவிலேருந்து அதை எடுத்து கொடுத்துருக்கணும், அதை எடப்பாடி பழனிசாமி இப்போ ஆதரிக்கிறது, ஜெயலலிதா எதிர்த்து அதை ஆதரிக்கிறது மிக மிக தவறுன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள தேவேந்திர குல வேளாளர் பறையர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியோட ரெட்டலையை காலி பண்ணி இவர் வளரக்கூடிய அளவுக்கு இது பண்ணுவார். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம கிரவுண்ட்ல இருந்து வந்தவன், களத்திலிருந்து வந்தவன், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், பறையர் சமூக மக்கள், இளைஞர்களோட உணர்வு என்னன்னு தெரிஞ்சவங்கிறனால நம்ம வெளிப்படையாக கரெக்டாக நம்ம பேசுகிறோம். இதை வந்து அவர் ஈரோடு கிழக்கில் நின்று பேசும்போது மக்கள் மத்தியில் அது வந்து பெரிய அளவுக்கு இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஹைலைட் ஆகும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலகத் தமிழர் தலைவராக நிறுவியே தீர்வேன்னு பேசுவார். அப்போ அது வந்து பிரபாகரன் உலகத் தமிழர் தலைவருங்கிற அந்த இமேஜ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவில் உலகம் ஃபுல்லாக அது பரவக்கூடிய அளவுக்கு அவருக்கு இமேஜும் அவருக்கு குட்வில்லும் வேர்ல்டு முழுக்க அது பரவும். இது இடைத்தேர்தலில் அவர் பிரச்சாரம் பண்ணி கேண்டிடேட் போட்டு பிரச்சாரம் பண்ணும்போது அதுக்குள்ள தொலைக்காட்சி கவரேஜ், பத்திரிகை கவரேஜ் எல்லாமே வந்து அவருக்கு கூடுதலாக கிடைக்கும். அதில் அவர் என்னென்ன இஷ்யூக்காக அவர் இருக்காங்கிறார இருக்காங்கிறத ஹைலைட் பண்ணிவிடுவார். ஆடு கோழி வளர்த்தல், அரசாங்க வேலைம்பார். இது வந்து மக்கள் மத்தியில் வந்து இவர் ஒரு யாரையும் குறை சொல்கிற மட்டும் இல்லாமல் ஒரு தீர்வு சொல்றதுக்கு வராரு. ஒரு நான் சில தீர்வுகளை பண்ண வராரு. விவசாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்தோட முக்கியத்துவத்தை தொடர்பாட்டு விவசாயிகளோட சிறப்புகள் இதை வந்து ஹைலைட் பண்ணி பேசுவார். இப்படி ஒரு பல இஷ்யூஸ் இப்போ நீங்கள் ஊழல் இஷ்யூ பற்றியும் கொண்டு வருவாராங்க. வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு மக்கள் என்ன நினைப்பான், எப்பா ஜெயலலிதாவை நம்பி ஜெயலலிதா வாழ்கன்னு சொல்லி ஏதாவது பொழப்புக்கு அரசியல் பண்ண எம்ஜிஆர் ரசிகர் ரஜினி ரசிகர்னு சொன்னவெல்லாம் எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லி பொழப்புக்கு வியாபாரத்துக்கு ஏதோ போய் ஏதோ கிடைக்காதான்னு அம்மா தாயன்னு தெரிஞ்சு அலையக்கூடியவனுக்கு மத்தியில் சீமான் வந்து வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கு என்ன பேர், எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி கொடுத்தாருன்னு போல்டா பேசுகிறாப்புல. அப்போ தமிழ் ஐக்கானை பற்றி தான் சீமான் கவலைப்படுறாரு. மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியாருக்கும் ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா அளவு புகழ் இல்லைன்னு பேசுகிறாருன்னா தமிழ் ஐக்கான்கள் மேலே வளரணுங்கிறத சீமான் நிற்கிறாருங்கிறது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அது வந்து ஹைலைட் ஆகும். இந்த மாதிரி பல அம்சங்களும் சீமானுக்கு கை கொடுக்கனால தான் ஒன்று புள்ளி ஒன்றில் இருந்த சீமான் வந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு போயிருக்காருன்னா இந்த எந்த தேர்தல் எங்கே நடந்தாலும் போட்டி போடுறது தான் சீமானுக்குள்ள அந்த மெரிட்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சதவீதம் தான் ஈரோடு கிழக்கு அந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள ஈரோடு கார்ப்பரேஷன் தான் ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதி கார்ப்பரேஷனுக்குள்ள இடங்கள் தான். அதுக்குள்ளே வந்து ஒரு சதவீதம் தான் சீமான் நாம் தமிழர் கட்சி எடுத்தது. ஆனால் சீமான் வந்து ஆறு புள்ளி மூணு சதவீதம் எடுத்தார். இப்போ எட்டு புள்ளி மூணு சதவீதமாக உயர்த்திட்டார். இதுதான் அரசியல் விமர்சகர்கள் தம்பி தவுக்கு சங்கர், தென் பிரியன் போன்றவங்களாம் நாணயமாக நேர்மையாக இருக்கணும். ஆறு புள்ளி மூணு சதவீதம் செந்தில் பாலாஜிக்கு அதிரடியால் அதிரடியில் ஆறு புள்ளி மூணு சதவீதத்துக்கு போன சீமான் இப்போ வந்து எட்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு உயர்ந்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருபத்தஞ்சு சதவீதம் எடுத்தவர் இப்போ இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மூணு சதவீதம் குறைஞ்சிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமியை விட்டு வெளியேறிய ஐயா சி வி சண்முகம் அவர்கள் குறிச்சுக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமியும் முதுன் பழனிசாமியும் குறிச்சுக்கிட்டு வெளியேறிய அருந்ததியர் சமூக வாக்குகள், எடப்பாடி பழனிசாமியை விட்டு வெளியேறிய பறையர் சமூக வாக்குகள், நாயுடு சமூக வாக்குகள், தென் செங்குந்தர் சமூக வாக்குகள் திரும்பி வரல. எடப்பாடி பழனிசாமியை விட்டு வெளியேறிய நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்ஸ் வந்து திரும்பி வரல. பழனிசா மிதுன் பழனிசாமி எத்தனை அம்புகளை ஏறி ஏவி எத்தனை வழக்கு போட்டாலும் freedom of speech and expression எனக்கு இருக்குன்னு உண்மையை சொல்கிறேன், நேர்மையாக சொல்கிறேன்னு எந்த இடத்துக்குள்ளே வந்து நான் சொல்கிறேன், எந்த நீதிமன்றத்திலையும் இதை தான் நான் வந்து சொல்கிறேன் சொல்லுவேன். அப்போ அந்த ஓட்டுகள் வரல. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அங்கே பின்னடைவு பெரிய பெரிய பெருசாக கிடச்சி போச்சு. ஆனால் நாலாவது வந்த சீமான், தமிழக அளவில் நாலாவது வந்த சீமான் அங்கே வந்து ஆறு புள்ளி மூணு எட்டு புள்ளி மூணு ஆட்டு உயர்த்திருக்கிறார். ஜெனரல் எலெக்ஷன் ரெண்டு சதவீத வாக்கு கூட வந்திருக்குன்னு சொன்னால் சீமானுக்கு வாக்கு காங்கிரீட்டான வாக்கு. ஒரு கொள்கையற்ற கோமாளிகளால் எந்த பாதிப்பும் வராது. கொள்கையற்ற கோமாளிகள் வெர்சஸ் சீமான்னு சொன்னால் சீமானுக்கு இமேஜ் பொதுமக்கள் மத்தியில் உயரும். கோமாளிகளுக்குன்னு ஓட்டு போடுறதுக்கு ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய ஓட்டு தான் அது போகுமே தவிர சீமான் ஓட்டு பாதிக்காது. இதுதான் இங்கே வந்து இன்னைக்கு ஈரோடு கிழக்கிலே வந்து தெள்ள தெளிவாக வந்து நமக்கு நிரூபணமாகுது. எடப்பாடி பழனிசாமி மூணு சதவீத வாக்கு ஜெனரல் எலெக்ஷனில் குறைஞ்ச போது சீமான் ரெண்டு சதவீத வாக்கு ஜெனரல் எலெக்ஷனில் கூடியிருக்கிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமியை பற்றி இன்னொரு கேள்வியும் வரும். அவர் திமுக ஆட்சியில் வந்து இடைத்தேர்தல் சரியாக நடக்காது, அதனால் நான் கண்டஸ்ட் பண்ணலைன்னு விக்கிரவாண்டிக்கு ஒதுங்கினார். விக்கிரவாண்டி ஒதுங்கினது காரணமே நான் வன்னியர்கள் மத்தியில் அவருக்கு பாதிப்பு வரும், அவர் செய்த தவறான நடவடிக்கைகளை ரவீந்திரன் துரைசாமி எக்ஸ்போஸ் பண்ணி பேசுவாப்பில் அது பறையர்கள் மத்தியிலையும் மற்ற செங்குந்தர் உடையார் போன்ற வன்னியர் அல்லாதவர் மத்தியிலும் இவர் அநீதி இழைச்சாருங்கிற அந்த அடிப்படையில் வாக்கு வங்கி பாதிப்பு வருங்கிறனால தான் அந்த இடைத்தேர்தலை விட்டு நழுவி போயிட்டார். அப்போ அவர் சொன்ன காரணம் என்னன்னா, மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி ஆட்சியில் வந்து இடைத்தேர்தல் ஒழுங்காக நடக்காதுன்னு சொன்னார். சரி சரியா ஐயா எடப்பாடி பழனிசாமியோட கருத்தை நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம். நீங்கள் மு க ஸ்டாலின் நடத்தின இடைத்தேர்தலில் இருபத்தஞ்சி சதவீதம் எடுத்தீங்க. மு க ஸ்டாலின் ஆள் பழனிக்குமார் நடத்தின உள்ளாட்சி தேர்தலில் இருபத்தஞ்சி சதவீதம் எடுத்தீங்க. ஆனால் ஜெனரலாக தேர்தல் ஆணையம் நடத்தும் போது அது இடைத்தேர்தல் மாதிரி கான்சன்ட்ரேட் ஆகாமல் அதுவும் ஸ்டாலின் சிஎம்மாக இருந்து தான் நடக்குது. அதிகார பலம் ஸ்டாலின் ஓரளவு காட்டத்தான் செய்தார், அதிகார பலம் ஸ்டாலின் காட்டத்தான் செய்தார். ஜெயலலிதா அளவு இல்லைனாலும் ஓரளவு அதிகார பலத்தை அவங்க காட்டத்தான் செய்தாங்க. அதை நம்ம ஏன் மறுத்து பேசணும்? ஆனால் நீங்கள் வந்து அங்கே வந்து இருபத்தி மூணு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் எடுத்துட்டீங்க, மூணு சதவீதம் குறைஞ்சிட்டீங்க. அப்போ நீங்கள் ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறது வரை நம்ம தேர்தல் ஒழுங்காக நடக்காதுன்னு பொது தேர்தலையும் புறக்கணிக்க போறீங்களா, இடைத்தேர்தலை மட்டும் புறக்கணிக்க போறீங்களா? லாஜிக்காக தான் என் கேள்வி. அப்போ ஆட தெரியாதவன் மேடை கோணல்னு சொன்னானா, நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்குன்னாங்களாம். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஐயா தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. அந்த இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டே பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல ஐயா எடுக்கலைன்னா ஐயா கீழே போயிட்டு இருக்கிறாரு. ஐயாவோட தவறான நடவடிக்கைகளால் சீமான் மேலே உயர்ந்துட்டு இருக்கிறாரு. இதுதான் உண்மை.
அதான் சார், அதுதான் ஒரு கேள்வி கேட்க வந்தேன் சார். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து naam tamizhar ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வைத்திருந்தாங்க. இந்த இடைத்தேர்தல் வந்து எத்தனை சதவீதம் சார் உயர வாய்ப்பு இருக்குது?
நிச்சயமா சீமான் வாக்கு வங்கி உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் தான் பிரகாசமாக இருக்குது. இங்கே எடப்பாடி பழனிசாமி வந்து கழிஞ்சடவை என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாருன்னா, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு கிழக்குன்னு என்ன மதிப்புக்கும் பாசத்துக்கும் நிரந்தர மதிப்புக்கும் பாசத்துக்குரிய கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வரணும்னு நான் பாடுபட்ட அண்ணன் செங்கோட்டையனே சொன்னார். நான் ஏன் சொல்கிறேன்னா, ஜாதிக்கு எதிராகலாம் என்ன பேசுகிறாங்க, அப்படி கிடையாதுங்கிறதுக்காக தான் செங்கோட்டையனே தமிழ்நாடு சீஃப் சிஎம்மாக வரணும், சசிகலாவை வீழ்த்தணும்னு நான் நின்னேன். செங்கோட்டையன்ட்ட கேளுங்க, என்ன யார் Raveendran துரைசாமி எவ்வளோக்குள்ள அண்ணன் கூட நான் இருந்தேங்கிறது அவருக்கெல்லாம் தெரியும். ஸோ அண்ணனே என்ன சொன்னார், இது திண்டுக்கல் மாதிரி என்ன. அப்போ நான் சொன்னேன், என்னன்னே இப்படி பேசுறிய, திண்டுக்கல் ஐம்பது சதவீதம் இருந்த ஒரு கட்சியில் உள்ள பிளவு, இது வந்து இரட்டை தலைமையாக இருந்த ஒரு கட்சியில் உள்ள பிளவு, இதில் தோற்று போன கட்சியில் உள்ள பிளவு, நீங்கள் பன்னீரை நீக்கினால நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு போட மாட்டாங்க உங்களுக்குன்னு சொன்னேன். என்னோட ஸ்டேட்மெண்ட் அதில் இருக்குது. இது ஜாதியை பற்றி பேசுறது இல்லை. அப்படின்னா நீங்கள் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாருன்னு பெரியார் எப்படி பேசலாம், இந்து இந்து அல்லாதவர்னு அதிமுக காரங்க பாஜ மோடிக்கு எதிராக எப்படி பேசலாம், தமிழர் தமிழர் அல்லாதாருன்னு சீமான் எப்படி பேசலாங்கிற கேள்வியெல்லாம் வரும். அது சட்டப்படி தான் நானும் பேசுகிறேன். கொங்கு வேளாளர் அல்லாதார் ஓட்டு உங்களுக்கு சரியாக வராதுங்கிறத சொன்னேன். அதே மாதிரி தான் அது பல பூத்துகளில் மிக மோசமான வாக்குகள் அதிமுக எடுத்தது. ஓரளவு கொங்கு வேளாளர்கள் மத்தியிலையும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தில் வன்னியர்கள் குறைவு தான், பத்தாயிரம் வன்னியர் ஓட்டு தான் இருக்கும். அந்த ரெண்டு சமூக மத்தியிலையும் வந்து அதிமுக அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு வரை எடுத்தாங்க. கொங்கு வேளாளர்களையும் வன்னியர்களையும் அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்த அதிமுக. அப்போ அண்ணாமலையும் கூட இருந்தார். கொங்கு வேளாளர் வாக்கு வர்றதுக்கு அண்ணாமலைக்கு பங்களிப்பும் பெருசாக இருந்து கொங்கு வேளாளர் இளைஞர் மத்தியில் அண்ணாமலை ஒரு ஹீரோவாக இருக்கிறார். இன்றைக்கும் வந்து அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் நாலு சதவீதத்துக்கு குறையாமல் அண்ணாமலை ஓட்டு இருக்குன்னு தான் ஐபி ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸும் கருதுறாங்க. ஸோ அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு அங்கே எடுத்த எடப்பாடி பழனிசாமியோட ரெட்டையில் மற்ற அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தரில் பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு தான் எடுத்தது. எங்கள்கிட்ட டேட்டா இருக்குது. இது நாங்கள் பூத் வைஸ் அனலைஸ் பண்ணி ஜாதி இது பண்ணி நாங்கள் ஒரு அரைவ் பண்ண ஒரு டேட்டா. இப்போ எடப்பாடி பழனிசாமி நின்னா இதர வகுப்பினர் மத்தியில் அவருக்கு ஓட்டே வராது. அண்ணாமலை தனிச்சு நிற்கும் போது கொங்கு வேளாளர் மத்தியிலையும் முன்னாடி வந்த ஓட்டை விட குறைவாக தான் வரும். ஸோ இப்போ அவர் பத்து புள்ளி அஞ்சுலேயும் ஒரு நிலைப்பாட்டை சொல்லாததுனால வன்னியர் ஓட்டும் அவருக்கு சிக்கலாகும். மீண்டும் அவர் நின்னா டெபாசிட் இழந்து போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு பிரகாசமாக இருக்குங்கிறதான் என்னோட ஆணித்தரமான பார்வை. பாண்டே இதை மறுக்க என்ன சொல்கிறான்னு தெரியல, கோலாகல சீனிவாசன் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, தென் இவர் டெல்லி ராஜகோபாலர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, பாஜகவில் தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. எடப்பாடி அண்ணே எடப்பாடி அண்ணேன்னு சொல்லக்கூடிய எங்கள் அக்கா தமிழிசை அம்மையார் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு இது எனக்கு தெரியல. இவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியல, ப்ரொஃபஸர் சீனிவாசன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. நான் சொல்கிறேன் நின்னா டெபாசிட் இழந்துருவாருன்னு. ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன்னா என்னோட இதெல்லாம் வந்து டெல்லி, தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் எல்லாத்துக்குமே பார்வைக்கு போகுது. இந்த ஆள் சொன்னால் கிரெடிபிலிட்டியாக இருக்குய்யா, பத்து கெட்டு சரியாக இருக்குமே, அதனால் அவன் என்ன சொல்கிறாங்கிறத பார்ப்போன்னு எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ இங்கே மொதல் செக்கு இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தான். நின்னா டெபாசிட் இழப்பார், நிற்பாரா மாட்டாராங்கிறது தெரியலை, பொறுத்திருந்து அவரோட இதை பார்ப்போம். அடுத்து பிஜேபிக்கும் இது ஒரு கொஞ்சம் என்டிஏக்கும் கொஞ்சம் சுமாரான களம் தான். என்டிஏ வந்து பதினெட்டு சதவீதம் ஆவரேஜாக எடுத்திருந்தாங்க. சில இடங்களில் முப்பத்தஞ்சு சதவீதம்லாம் கோயம்புத்தூருக்குள்ளே எடுத்திருந்தாங்க. ஆனால் ஈரோட்டுக்குள்ளே தமாக ஜி கே வாசன் நின்று எட்டு கட்சி நின்று எட்டு சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ என்டிஏங்கிறது பாஜக, G K Vasan, Dinakaran, O P S எல்லாம் சேர்ந்து அங்கே எடுத்தது எட்டு சதவீத வாக்கு தான். அது சைக்கிள் சின்னத்தில் நின்று எடுத்தது. அண்ணாமலை தாமரையில் நின்று அதை சாதிக்கிறதுக்கு அண்ணாமலை உள்ளுக்குள்ளே வரலாம். டெல்லி பாஜக தலைமை என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க கோர் கமிட்டி எல்லாமே கூடி தான் முடிவெடுப்பாங்க. கேசவநாயம் போன்றவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்தவங்க, தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க, வாழ்க்கையை அதுக்கு அர்ப்பணித்தவங்க, அமைப்பு செயலாளர். அவங்க எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்துத்துவா வளரணும், நம்ம கட்சி வளரணும்னு தான் கேசவநாயன்ஜி போன்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க. மற்ற அந்த கட்சியில் உள்ள மற்ற கோர் கமிட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ பாஜக முடிவு நிற்கிறதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. என்ன முடிவுங்கிறது தேசிய கட்சி தேசிய கட்சி தான் தன்னோட முடிவை எடுக்கும்னு கருதுறேன்.
அப்போ எத்தனை முனை போட்டி நிலவ சார் வாய்ப்பு இருக்குங்க?
இப்போ அங்கே உறுதியாக திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்டாக்டாக நின்றுவாங்க. எல்லாருமே அந்த காங்கிரஸுக்கே கொடுக்க வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு ஸ்டாலின் அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன், காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு திமுக, கம்யூனிஸ்ட்டு, விசிகா எல்லாருமே ஆதரவு தெரிவித்து அணி இன்டாக்டாக இருக்குங்கிறத அவங்க நிரூபிச்சிருவாங்க. அடுத்து naam tamilar seeman தனிச்சே நிற்கிறது ஒரு கிரெடிட்டு நிற்கிறாரு. அவர் நிற்கிறது ஸ்டாலினும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம்னு நாலு பேரையும் எழுத்து அடிக்கிறனால தமிழ்நாட்டில் ஒருத்தன் நாலு பேரையும் எழுத்து அடித்து நிற்கிறாயான்னு அவருக்கு புகழ் வந்து இரநூற்றி பத்து நாலு ப்ளஸ் ஈரோடு கிழக்கு இரநூற்றி முப்பத்தி நாலுலேயும் பரவதுக்கு விஜயெல்லாம் நத்திங், கமல்ஹாசன் கூட விஜயெல்லாம் நத்திங், இன்னொரு கமல்ஹாசன் தான். seeman கூட கம்பேர் பண்ணும்போது விஜயெல்லாம் நத்திங், தைரியம் இல்லாத ஆள். seeman தைரியமாக நாலு பேரையும் ஏற்று நிற்கிறாங்கிற இமேஜ் சீமானுக்கு பெரிய அளவுக்கு பரவும். அது களத்துக்குள்ள இருக்கக்கூடிய சீமானுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கும். திமுக அணி seeman ரெண்டு பேரும் தான் இப்போ தெளிவாக தெரியுது. விஜய் நிற்கணும். விஜய்க்கு வந்து விக்கிரவாண்டியை விட ஈரோடு நல்ல களம். விக்கிரவாண்டி களத்திலேயாவது ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு என்ன பதில் சொல்லுங்கிற பயந்து போய் விஜய் ஓடிட்டார். விஜய்க்கு ஆலோசகர்களும் அதில் ஓடிட்டாங்க. இது நல்ல களங்கிறதுனால விஜய் நின்னா வந்து ரெட்டலை ஓட்டில் ஒரு பகுதி போயர் ஒட்டர் போன்ற சமூக வாக்கெல்லாம் விஜய்க்கு கேண்டிடேட்டாக நின்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிற்காம விட்டுட்டாங்கன்னா அந்த மக்களே என்ன சொல்லுவாங்க, seeman தாயா ஹீரோ, விஜய் ஹீரோம்பாங்க. அப்போ போல்டு இல்லையா, அவர் சும்மா பயந்து பயந்து சும்மா அவராக ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு ஏதோ வியாபார அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ரஜினி ரசிகர்னாரு, அப்புறம் எம்ஜிஆர் ரசிகர்னு மாறினார். இந்த மாதிரி ஒரு சம்பத்து சிவாஜி மாதிரிப்பட்ட ஆளியா இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடாக இருக்கிறாருன்னு விமர்சனங்கள் தான் வரும். அது சீமானுக்கு ஒரு பூஸ்டர் மக்கள் மத்தியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கொடுக்கும். ஒரு தொகுதியில் ரெண்டு தொகுதியில் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கொடுக்கும். இன்னைக்கு லெவலில் நிற்கிறது வந்து திமுக அணி வெற்றி பெற்றவங்க. எந்த தேர்தல் ஆனாலும் நிற்க நிற்பேன், மக்களை நம்பி மக்களுக்காக நிற்பேன், கூட்டணி பலத்தில் நிற்கக்கூடியவன் இல்லை, துணிச்சலானவன் நான், போல்டாக நிற்பேன்னு நிற்கக்கூடிய seeman தான் களத்துக்குள்ளே கண்ணுக்கு தெரிகிறாங்க. மற்றவங்க யார் வராங்க என்ன வராங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இதை தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுது வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இதை வந்து naam tamilar எந்த அளவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக அணுகுவாங்க சார்?
naam tamilar இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட் ஃபிக்ஸ் பண்ணி தெளிவாக போயிட்டுருக்கிறாங்க. இந்த இடம்தான் விஜய் வந்ததுனால தான் நாம் தமிழருக்கு பப்ளிசிட்டி. விஜயும் நாம் தமிழரும் கம்பேர் பண்ணி சீமானை பிடிக்காதவங்கெல்லாம் வைத்தறிச்சல்லையும் பொறாமையிலையும் பேசுறது சீமானுக்கு புகழை வளர்த்துக்கிட்டு இருக்குது. அந்த கம்பேரிசன் இவங்க தெரியாமல் பேசுகிறாங்க. ஆனால் மக்கள் என்ன பார்க்குறான்னா, seeman போல்டானோ ஐயா நிற்கிறான் ஐயா, விஜய் சந்தர்ப்பாதியா, ரஜினி ரசிகர்னு பொழப்பு நடத்தணும், எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னோம் ஐயா, பொழப்புக்காக தான் ஐயா நிற்பான், யார் கூடயாவது கூட்டணி போயிடுவான்னு மக்களே கமாண்ட் அடிக்கிறான். இப்போ சீமானை பொறுத்தவரை இவன் சுத்த வீரனாக களத்துக்குள்ளே நிற்கிறான். கமல்ஹாசன் இப்படி தான் முறியடித்தான். அதே மாதிரி விஜயெல்லாம் இவனுக்கு ஒரு போட்டியே இல்லை. அந்த மாதிரி மக்கள் நம்ம கூட நிற்கிறான்னு சீமானுக்கு இமேஜ் வந்து பெரிய அளவுக்கு வந்து இடைத்தேர்தல் கண்டஸ்ட் பண்ணுறதுனால வளருது. இது நான் ஆதாரத்தோட சொல்கிறேன். ஒன்றரை சதவீதம் விக்கிரவாண்டியில் எடுத்த seeman கமல்ஹாசன் கம்ப கண்டஸ்ட் பண்ணாதனால கமல்ஹாசனை தாண்டி போயிட்டாப்புல. கமல்ஹாசன் சாதாரண ஆளா, செல்வாக்கான ஆள். seeman வரும்போது ஒன்று புள்ளி ஒன்று தானே எடுத்தார். எடுத்த எடுப்பிலே கமல்ஹாசன் மூணு புள்ளி ஏழு எடுத்தார். அப்படிப்பட்ட கமல்ஹாசனை seeman தாண்டி போயிட்டாருன்னா இரநூத்தி முப்பத்தி நாலுல நிற்கிறது, எல்லா தேர்தலும் நிற்கிறது. இந்த ரெண்டு அடிப்படையில் தான் seeman போகிறார். இது அண்ணாமலையே இதை ஒத்துக்கிறார். seeman அண்ணா இவ்வளோ வளர்றதுக்கு காரணம் தமிழ் தேசியம் இல்லை, அவர் அண்ணா எல்லா தேர்தலும் நிற்கிறாரு, மக்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு நிற்கிறாரு, இதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அவருக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்குறாங்கன்னு சீமான அண்ணாமலையே அந்த இடத்துக்குள்ள ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுமே அன்னைக்கே பாராட்டினார். அதுதான் சீமானுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது.
இல்லை சார், மற்ற கட்சிகள்லாம் வந்து இது ஒரு தேர்தலாக கடந்து போகும்போது naam tamilar மட்டும் இடைத்தேர்தலில் வந்து ஒரு முக்கிய பங்கு ஆற்றுறாங்க. இது எதனால் சார்?
அப்படி எல்லா தேர்தலையும் மதித்து மக்களை சந்திக்கிறனால தான் seeman வளர்றாரு. மற்றவங்க ஒதுங்கி போகிறவங்கள மக்கள் சந்தர்ப்பாதிகள் பார்க்குறாங்க, கோழைத்தனமானவங்க பார்க்குறாங்க, பத்து புள்ளி அஞ்சில் முடிவெடுக்க முடியாமல் கருத்து சொல்ல முடியாமல் ஓடக்கூடியவங்கன்னு மக்கள் பார்க்குறாங்க. அது அந்த இடைத்தேர்தலில் உள்ள மக்கள் மட்டுமில்லை, அந்த தொகுதி மக்களும் இல்லை, இரநூற்றி முப்பத்தி நாலோட தொகுதி மக்களும் அதை பார்க்குறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நிற்கிற நிற்காதது வட தமிழகத்தில் பறையர்கள் மத்தியிலையும் நான் வன்னியர்கள் மத்தியிலையும் இந்த ஆளை நம்ப முடியாது, பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸுக்கு எதிராக seeman மாதிரி ஒரு கருத்து சொல்ல முடியாமல் ஓடிட்டாருன்னு மக்கள் பார்க்குறாங்க. இங்கே ஊடகத்தில் நாலு பேர் ஜெயலலிதா நிற்கலையா அங்கே நிற்கலையான்னு சப்பக்கட்டு கட்டுவாங்க. அவங்க ஏசி ரூம் வாலாக்ஸ், அது மக்களுக்கு தெரியாதுன்னா நான் வன்னியர் செங்குந்தரம் உடையார் என்ன நினைக்கிறாங்க, பறையர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு, பறையர் சமூக சகோதரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு களத்துக்குள்ள இருந்து சொல்லக்கூடியவன். நிற்காதவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மைனஸ் வரும். அன்னைக்கு ஜெயலலிதா நிற்கலன்னு சொன்னால் அன்னைக்கு வந்து கலைஞரும் ஜெயலலிதாவும் தான், வேற யாருமே களத்துக்குள்ளே இல்லை. இன்னைக்கு தமிழ் தேசியம் seeman தனிச்சே நின்று பெரிய அளவில் வளர்றாரு. இந்த இடத்துக்குள்ளே நிற்காதவங்களுக்கு வந்து பெரிய பின்னடைவாக தான் இருக்கும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் சொன்ன அந்த விஷயம் தான், சிறிய கட்சிகள் வந்து இடைத்தேர்தல் வந்து புறக்கணிக்கிறாங்க, பெரிய கட்சிகள் புறக்கணிச்சதே நம்ம பார்க்க முடியுது. இதுதான் நாம் தமிழருக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உள்ள வேறுபாடாக பார்க்கப்படுதா?
naam tamilar வளர்ச்சிக்கே இதுதான் காரணம். naam tamilar வளர்ச்சிக்கே இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கிறதும் இடைத்தேர்தலில் நிற்கிறதும் தான் காரணம். இந்த புள்ளியில தான் செல்வாக்கான தினகரனையும் கமல்ஹாசனையும் தாண்டி போனார். செல்வாக்கே நெருக்காத விஜய மையமாக வச்சு சீமானை பற்றி பேச பேசக்கூடியவங்கள்லாம் சீமானுக்கு உரம் போடுறாங்க, சீமானை வளர்த்து விடுறாங்க. அவங்களுக்கே தெரியாது, பாவம் பரிதாபங்கள் தெரியாமலே seeman மேல வன்மத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வன்மம் வந்து சீமானுக்கு உரமாகி பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். மக்கள் வந்து எவன் லீடராக நிற்கிறான், எவன் ஹீரோவாக நிற்கிறான்னு தான் பா பார்ப்பாங்க. seeman லீடராக நிற்காப்புல, ஹீரோவாக நிற்கிறாப்புல, மற்றவன்லாம் பயந்து கோலத்தனமாக ஓடுறாங்கிறது மக்களுக்கு தெரியும். அந்த ஹீரோயிசம் தான் சீமானை வளர்த்து தூக்கி விடுது. இது சீமானுக்கு வளர்ச்சியில் பொறாமையும் வைத்தறிச்சலும் கொண்ட ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியாது. அவங்கள அறியாமலே சீமானை பூஸ்ட் பண்ணி விடுறாங்க. அவங்களுக்கும் seeman நன்றி தான் சொல்லணும்.
ஓகே சார், இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அமையும் என்பது குறித்து பல்வேறு தகவல்கள் கொண்டு நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan தான் இணைந்தீர்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.